எப்படி அப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சார்.
நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்க. உங்களை மாதிரி நானும் உணவு பழக்கம் கண்ட்ரோலாக இருக்குது.
Bala சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம் இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பில் நடக்காததா இருக்க மாதிரி இருக்கு. இந்த கோபம் யார்கிட்டேருந்து வந்தது? ஏன்னா பாலுமகேந்திரா சார் இருந்தீங்க, சார்கிட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்குது.
சார், இந்த படத்தினுடைய ஓப்பனிங் ஆச்சு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர், ஒரு கையில் பெரியார் இருப்பார். அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு இப்போது அந்த பக்கம் போய். ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதுவும் கன்னியாகுமரியை சுற்றி அந்த களம் எப்படி அந்த தேர்ந்தெடுத்தீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம்தான்.
ஓகே. அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி. பிரதர், இது வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான இது விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க, ஒரு டைரக்டராக வந்து பாலானாவை அப்ரோச் பண்ண பயப்படுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இதுக்கு நெ- நிறைய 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 பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் பதில் சொல்லிட்டேன்.
எப்படி இந்த
இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன், அப்படிலாம் கிடையாது. நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க, அவ்வளோதான்.
அதான் நான் முதலே சொல்லிட்டேன்.
அதான், அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான்.
ஓகே.
நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட நம்ம சரியாக இருக்கணும், அவ்வளோதான். தவிர இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க, ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ ஒரு இது இருக்காது. ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லாரையும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
அருண்விஜய் பிரதர், உங்களுக்கு ஒரு கேள்வி.
இப்போ ரீசன்
அவருக்கு பதில் அவருக்கு அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி.
நீங்கள் இப்போ ரீசன்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
சொல்லுங்க.
ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கர்ல் ஹேர் தாடி வச்சு ஒரு அதான் அந்த ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா பாலானோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வேர்ஷனில் வரணும், எல்லா ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? உங்க கெட்டப் எப்படி, ஏன் அந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது?
இல்லை, Bala சார் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருந்தாங்க, இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான், அது Bala சாரோட விஷன் தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம். எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு Bala சாருக்கு தான் நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு கேள்வி சார். இப்போ உங்க படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட லென்த்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தா இருக்கும், ஆனா கதை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டா இருந்துன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம்
ஆமா, மற்ற படம்லாம் ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம்
இருக்காது இருக்காது எல்லாமே ரெண்டே காலுக்குள்ள தான் இருக்கும்.
ஆ
இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம், குறிப்பாக செகண்ட் ஹாஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது. ஆனால் ஆமாம், அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல.
சார் இங்கே சார். சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு. இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனா சார்? ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா? அப்புறம் பர்டிகுலராக ஹீரோவுக்கு அந்த மாதிரி டெஃப் அண்ட் டப்பாக வச்சதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த இன்சிடெண்ட் வந்து ரியலாக நடந்தது. ஆனால் சென்னையில் தான். ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது. அந்த பிளைண்ட் ஸ்கூல், ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு அடுத்து என்ன கேட்டீங்க? ஆ
ஏன் பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குறேன்.
அவருக்கு வந்து பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணும்ன்ற ஒரு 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 கால இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி.
Bala சார்.
இன்னொரு கேள்வி, அதே படத்துல கிளைமாக்ஸ்ல இது வந்து என்ன தண்டனை, அதாவது அந்த மன்னர்கள் காலத்துல தான் அந்த கழுமரம் ஏற்றி தூக்கு போடுறதுன்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு தான் சாதாரணமாக கொடுத்தாங்க. இதுல நீங்க அந்த இது வச்சதுக்கு என்ன காரணம் சார்? கழுமரம் ஏற்றி
அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை இல்லை.
இல்லை, அது வேற மாதிரி கூட கொலை பண்ணலாம் இல்லையா? நேரடியாக கொலை பண்றாங்க. அது கழுமரம்னு சொல்லிட்டு நீங்க சிம்பாலிக்கா சொன்னதுக்கு என்ன காரணம்?
அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல அது நடந்துருச்சு, அப்படிதான் வச்சு எடுத்துக்கணுமே தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது நம்ம தேட வேண்டியதில்லை.
Bala சார், உங்க படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா, விமர்சனிக்கிறீங்களா, இல்லை வேற பண்ணுவீங்களா தெரியல. ஒண்ணு, அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி, அவனி வன்லியும் ஒரு நடிக்கிற மாதிரி வரும். அது வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் திலகத்தையும் கிறிஸ்டியானிட்டி?
கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ சட்டையர் பண்ணுறன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக எடுத்துக்கிற கூடாது. அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க, ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்க, அப்படி சொல்லவே மாட்டேங்க. முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டேங்க.
நடிகர் திலகம்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன எதில் எதில் வந்தார் இதுக்கு முன்னாடி?
பாதிரியார் கேரக்டர், அவன் நான் கடவுள்லையும் ஒரு கேரக்டர் வரும், நாடக இது மாதிரி போலீஸ்.
ஆ இல்லை, ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்னமோ தெரில.
டைரக்டர் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும், இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அரபு கண்ட்ரியில் இந்த மாதிரி தண்டனை இருக்குது, அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்களே.
இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
Bala சார், சார் இதுவரை கொ- தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க.
ம்
பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஃபீ- ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம்
நீங்கள் வந்து ஸ்டைலிஷான பாலாவை நாங்கள் எப்போ பார்க்குறது?
ஸ்ட்ரைட்
ஸ்டைலிஷான Bala சாரா எப்போ பார்க்குறது?
ஸ்டைலா ஸ்டைலா.
என்ன? ம்
ஆமா, அப்படி ஒரு படம் எடுக்கலாமே
ஒரு கதை இருந்தால் கொடுங்க, எடுப்போம்.
பாலாண்ணா.
இல்லை இல்லை இல்லை, இதில் தான் முழுமையாக இருக்கேன், ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாலாண்ணா ஆக்சுவலா அந்த பாலாண்ணா இங்க படத்துல ஃபுல்லா இவர் அருண் விஜய் பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் அவரை அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் பொழுது.
ம்
ஆனால் கிளைமாக்ஸ்ல வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்துல இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காவே நீங்க கன்வே பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப புதுசா இருந்தது ஆக்சுவலி. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜ் தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க. பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுறத சாங்காவே நீங்க கன்வே பண்ணியிருப்பீங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ, அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்பவும் ம மற்ற படங்கள்ல இல்லாத அளவுக்கு நீங்கள் அழகாக போர்ட்ரேட் பண்ணுறீங்க. இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்ததுன்னு படம் ஃபுல்லாகவே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்புறம் அவங்க தான் அதை இவருக்கு ஈக்குவலாக அவர் வந்து அதை படத்தை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு தோணுது? அதே மாதிரி உங்கள் வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலேயும் காட்டுறீங்களே ஹீரோ மூலமாக. நீங்கள் கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹேபிட்னு, அதாவது என்னோட குணம் அப்படின்றீங்க. நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும் பொழுது, ஆனால் வந்து ஹீரோயின் மேலேயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து வயலன்ஸ் காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இந்த படத்துலையும் போட்ல
இல்லை இல்லை, அது அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமையை, அதை பேச காது கேட்க தெரியாத இயலாமையை கிண்டல் அடிக்கிறா. பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் அப்படின்னு மூக்கு தொட்டாலே கோவம் வரும். நம்ம மூக்கு நம்ம தொட்டாலே கோவம் வரும், ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே அவனை ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிறம்போது அப்படி தான் அடிப்பான்.
Bala சார், அப்புறம் உங்க படங்கள்ல ஹீரோவை பெண்டு நிமித்துறீங்க வழக்கமா. பட் இந்த படத்தை பொறுத்தவரை அருண் விஜய் கொஞ்சம் கண்ணு காமிச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ அளவுக்கு நீங்க பண்ணல அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. என்ன சார் காரணம்?
இல்லை இல்லை, அது தனிப்பட்ட கருணையெல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண். ஸோ அதனால் என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது. அதனால் அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் நிஜமாக நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும். ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல, இன்ட்ரோல் பிளாக் இருக்குது, கிளைமேக்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது மின் கிடைக்காது நமக்கு.
Bala சார், Tamil சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஹிந்தி வந்துட்டு, தெலுங்கு வந்துட்டு, மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு, ஒரு முக்கியமான இயக்குனரா ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்குது? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை.
Bala சார்,
அப்புறம் ஒன்று சொல்லணும், நானா கேட்காமே சொல்லணும். லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். அதில் என்னென்னா, எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க, அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜெயில் இல்லை, அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் கேட் பேசுகிறம்போது No judicial custody, no police custody, throw him to the convict ward அப்படிம்பாங்க. அது கன்விக்ட் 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 வார்டு, நோயாளிகள் பிரிவு. அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது நோயாளிகள் பிரிவு, அது ஜெயில் இல்லை. அது நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜு சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன்.
Bala sir sir
Mysskin எனக்கு இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியிலேருந்தே எனக்கு அந்த அந்த இதில் பரியல் கிரவுண்டில் ஒரு மெழுகு மாத்திரம் ஏற்றி வச்சுட்டு பேசுகிற ஒரு லெங்க்தி ஷாட்டு, ஒரே ஷாட்டில் ஒரே டேக். அப்போ இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அது இந்த படத்தில் நிறைவேறிருக்கு.
Bala sir, இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகிருக்கு, பேசப்பட்டிருக்கு. இதே நிலையில் வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு கூடி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த படம் பெரிய ஹிட்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல, இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா, ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படி அது எதுக்கு பேக்கில் போகணும்? ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க, அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்கில் போய் திரும்பி பார்க்கணும்?
சரி, அப்படின்னு ஒரு சார், இப்போ இந்த பாலடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய பொருள்கள் மேலே வரும். அதில் ஒரு பலகை வரும். அந்த பலகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதேமாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார், பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார். அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவங்க நீங்கள் இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருந்தீங்க, என்ன காரணம்?
இல்லை, சோ சோத்து கை நொட்டாங்கைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு கை, ரெண்டும் கை தானே, ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு, அவ்வளோதான், அதில் தூக்கிட்டு வர்றது.
சார் அடுத்த படம் எந்த படம், ஹீரோ யாரு? அது மாதிரி இந்த குற்ற பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க, அதுக்கான ஐடியா.
இல்லை இல்லை, அது அது குற்ற பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்திருந்தீங்க. குற்ற பரம்பரை இல்லை, எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பற்றி இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை, அதை எடுக்க போகிறதும் இல்லை,
அடுத்த படம் சார், அடுத்த படம் என்ன படம், யார் ஹீரோ?
இன்னும் எதுவும் முடிவாகலை.
பாலா சார், நீங்க வந்து அதாவது தமிழ் சினிமாவில் எடுத்தீங்கன்னா பாலா சார்னா பெரிய மதிப்பு இருக்கு, இண்டஸ்ட்ரியிலும் பெரிய மதிப்பு இருக்கு. உங்ககிட்ட நடிச்ச ஹீரோவும் மிகப்பெரிய ஹீரோ ஆயிடுறாங்க.
ஆனால் ரெண்டாவது தடவை உங்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, காசு கேட்டீங்கன்னா நிறைய இடைஞ்சல் கொடுக்காங்க, உங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க அப்படி பயமுறுத்தி வச்சிருக்கீங்களா?
என்னை பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கு.
ரெண்டாவது படம் நிறைய ரெடியா
இல்லை இல்லை, பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோவக்காரரு பட்டுன்னு பேசிடுவார் அது இதுன்னு. அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க, இல்லை அருண் விஜய்கிட்ட கேளுங்க, இல்லை படத்தில் நடிச்ச யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கணும் நான் கூட கேட்டு பாருங்க, அது அவங்களே சொல்லட்டும் பதில்.
செகண்ட் டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால செகண்ட் டைம் ஒரு ஹீரோ படம் நடிச்ச ஹீரோ செகண்ட் டைம் வரமாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
ஏன் வந்தாங்க, வராமல் ஏன் இருக்காங்க? நமக்கும் வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணால் வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல. நான் ஆர்யா பண்ணியிருக்கிறாரு, விக்ரம் பண்ணி சூர்யா பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் எங்கேயோ எங்கேயோ போ போ போன போனால் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே. ம்
அருண் விஜய் சார், நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கேட்குறேன் தம்பி சார்.
உங்களுடைய ஹீரோக்கள் எல்லாருமே கொஞ்சம் அப்நார்மலா இருக்காங்க, ஏதாவது காரணம் உண்டா? அதாவது எல்லாருக்குமே ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும்.
ம்
இப்போ வரைக்கும் எல்லா ஹீரோக்களுக்கும் போட்டி வரைக்கும். Bala சார், உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி, அதாவது ஒரு மூர்க்கத்தனத்தோட இருக்காங்களே, அதற்கான காரணம் என்ன? இல்லை சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும் ஊர்ல ஒரு
இல்லை, ஏன் அதர்வாவில் அதர்வா நடித்த ப பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவே தானே வர்றான். எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே.
அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி. நான் கடவுள் ஆ சாரி சரியா பார்த்துட்டேன்.
அதர்வா நடிச்சது நான் சொல்ற பரதேசி.
நன்றி சார், நன்றி.
சார், பொங்கலுக்கு வெளிவந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. ஸோ விஷாலுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றீங்களா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ சார், Bala சார், உங்கள் படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி இந்த படத்துலையும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல. சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை மூடிக்கிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க, நான் அப்படின்னு ரொம்ப அழுகா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அவங்களோட உலகத்தை காமிக்கணும். அவங்களுக்குள்ள நம்ம வாழ்கிறாங்க, நமக்குள்ளே தானே அவங்களும் வாழ்கிறாங்க, நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க. ஸோ அது காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே.
சார், விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க. நீங்க இந்த அவனிவன்ல அந்த கண் இது பண்ணனாலதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம், அவ Bala சார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குன்னு. அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
இது நான் என்ன பதில் சொல்கிறது? டாக்டர் சர்டிஃபிகேட் வேணா வாங்கி கொடுக்கலாம்.
கண்ணை தச்சிட்டீங்கன்னு சொல்றாரு.
அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொன்னாங்கப்பா, நான் பார்க்கல, கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதை பேசுகிறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற வேண்டியதில்லை.
சார், அருண் விஜய் ஒரு கொஸ்டின் சார்.
சார், இப்போ நீங்கள் சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க, முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர். அதேமாரி சீமானும் சினிமாலாம் இருக்கார், அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்துல போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன, அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி பேசுனது சரியா?
அவர் என்ன சொன்னாருன்னே இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல. அவரும் அதை பற்றி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் என் கூட. என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை.
பாலு சார், நீங்க எல்லாருமே பாலு மகேந்திரா சாரோட சிஷ்யர்கள், எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க. நீங்க Seeman sir, Ram sir, Vetrimaaran, Suga group. உங்க குருநாதர் பேர்ல சென்னையில ஒரு நினைவு சின்னம், ஒரு சிலை, ஒரு தெரு, ஒரு விருது எதுவுமே கிடையாது. சிஷ்யர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க?
மறந்தீங்கன்னு எப்படி சொல்லலாம்? அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு, எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளே இருக்கிறாரு. ஆனால் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்?
அதாவது தெருவு பேர் வைக்கலாம், ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு.
ஆ அது அரசாங்க முடிவெடுக்க வேண்டியது. நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா விடு விடுவாங்களா? அதனால முறைப்படி தான் செய்யணும்.